Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Kathirikkai Varuval எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காயில் இந்த மாதிரி வறுவல் பண்ணி பாருங்கள், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கத்திரிக்காயில் இந்த மேலே இருக்க காம்பை எடுத்துடலாம். ரொம்ப எடுத்துட வேண்டாம், லைட்டாக எடுத்தால் போதும். எடுத்துகிட்டு கழுவி எடுத்து வந்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வறுவலுக்கு கொஞ்சோண்டு கூட சேர்ப்போம்ல, அதனால் கொஞ்சோண்டு கூட சேர்த்துக்கிறேன் எப்பயும் விட. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே நம்ம கத்திரிக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து பாத்திரத்தை வச்சுட்டு அப்போ கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லை முன்னாடியே கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து கருத்து போயிடுங்கிறதுனால. இப்போது கத்திரிக்காய் கட் பண்ணுற ஷேப் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் நான் வந்து வறுவலுக்குங்கிறதுனால இந்த மாதிரி நீட்டமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த இதுக்கு கட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி வந்து கத்திரிக்காயை வந்து ஒன்று இந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து டக்குன்னு எண்ணெயில் போடுறதுனா கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து நான் ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னா வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், இதுக்கும் இதுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள், கருத்து போயிடும் டைம் ஆக ஆக. இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு கத்திரிக்காயை சேர்த்துடலாம். இப்போது நான் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது கத்திரிக்காய் வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா எண்ணெயிலேயே வேகட்டும். நம்ம பார்த்திங்கன்னா வந்து வறுவல் எப்பயுமே மூடி வச்சு பண்ண மாட்டோம், அதனால் வந்து வறுவல் ஓப்பன்லேயே நல்லா இதாகட்டும், மூடி வைக்க வேண்டாம் வறுவலுக்கு. இப்போது ஒரு சைடு வந்து கத்திரிக்காய் வெந்துட்டுருக்கு, இன்னொரு சைடு திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் வந்து தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போது வெறும் தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் சேர்க்காம வந்து அதில் வந்து நான் இந்த ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்க்குறேன். பார்த்திங்கன்னா வந்து நான் 1/2 கிலோ கத்திரிக்காய்க்கு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கத்திரிக்காய் எடுக்கிற எவ்வளோ வாங்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து 2 ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து நான் ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். வரமிளகா வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகும் வரமிளகாயும் பார்த்து சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஒன்றும் வரமிளகா சேர்த்திங்கன்னா நான் ரெண்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா மட்டும் போதுன்னா வரமிளகா சேர்த்துக்கோங்க, இல்லை மிளகு மட்டும் போதுன்னா மிளகு சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா ஒரு வறுபடட்டும்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் கொரக்கரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா வந்து ஓரளவு வந்து நல்லா வெந்துடுச்சு, வறுவல் பதத்துக்கு வந்துடுச்சு. இன்னும் லைட்டாக கொஞ்சம் வேகணும். ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா சிம்லையே தான் வச்சு பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து கத்திரிக்காய் நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். இதுக்கு மேலே ரொம்ப இதாச்சுன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி பிஞ்சு போயிடும், சதையும் இதுவும் தனியாக பிஞ்சு போயிடும். அதனால் வந்து இந்த பதம் ஓகே. இப்போ வந்து இதில் என்ன பண்ணலான்னு வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல பவுட்ரு, அதை சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து அரைச்சி வச்சோம்ல, அது வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இதை டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வேறு என்னென்ன வறுவல் செய்கிறீங்களோ அது கூட போட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல் கூட இதை சேர்த்துட்டா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஆல்ரெடி நம்ம வறுத்து அரைச்ச பவுட்ருங்கிறதுனால ரொம்ப டைம் இருக்க வேண்டாம், 2 நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நான் எப்பயுமே வறுவலுக்கு சொல்லுவேன்ல, இந்த மாதிரி ஓரமாக ஒதுக்கி வைங்க, எண்ணெய் பிரிஞ்சு வரும் அப்படிம்பல. அதனால் அதே மாதிரி ஓரமாக இது பண்ணி வைப்போம், எண்ணெய் கீழே பிரிஞ்சு வரும். பாருங்கள், எண்ணெய் இப்பயே லைட்டாக வருது பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எந்த வறுவல் செஞ்சாலும் இந்த மாதிரி ஓரமாக ஒதுக்கி வைங்க. எண்ணெய் கீழே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த சைடாப்பில் எடுத்து அப்படியே நம்ம சர்வ் பண்ணுற பவுலுக்கும் இல்லை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு இது கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Kathirikkai Varuval வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா வந்து இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நம்ம மசாலா அரைச்சி சேர்த்ததுனால கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.